விண்ணெல்லாமும் மீதுதான் வாழ்த்து பாடுது, மண்ணெல்லாமும் அருளில்தான் நாளும் வாழுது. யா ரசூல் இறையின் தூதரே.
இது இருக்கா? இல்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் மகத்தான கருணையினால் நமது ஜாமியா மஅதுனு சஆதாவினுடைய இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த ஜல்சா பட்டமளிப்பு விழா நிகழ்விற்கு நமது ஜாமியாவின் தலைவரும் மதுரை மாவட்ட அரசு காசியுமான கண்ணியமிகு ஹசரத் கிப்லா அவர்களை இந்த பட்டமளிப்பு விழா, இந்த ஜல்சாவினுடைய நிகழ்விற்கு தலைமை தாங்கி நடாத்தி தருமாறு மிக்க பணிவன்போடு எனது சார்பாகவும் ஜாமியாவின் நிர்வாகத்தின் சார்பாகவும் மிக்க பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நம்முடைய ஜாமியாவின் சார்பாகவும் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் அனைவருடைய அனுமதியின் பேரில் அதை ஆமோதிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆரம்பமாக இறைமறையாகிய அல் குர்ஆனிலிருந்து கிராத் சில வசனங்களை இவ்வாண்டு பட்டம் பெறக்கூடிய மாணவர் முஹம்மத் அய்யூப் அவர்கள் சஆதி அவர்கள் கிராத் ஓதி துவக்கி வைப்பார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا الصالحات فلهم إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين؟ صدق الله العظيم.
நமது மாணவ கண்மணிகளில் ஒருவரான முஹம்மது அன்சார் அவர்கள் இப்பொழுது கீதம் இசைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ஹபீபல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ஹபீபல்லாஹ். அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலமெங்கும் ஒளிதளித்த யா ரசூலல்லாஹ், நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ஹபீபல்லாஹ். மதீனா நகர் ஒரு நாள் நான் வருவேன், மன்னவர் பூவடி கண்ணால் தொடுவேன், நதி என்னும் அருள் கடலில் நான் விழுவேன், நபியே கதி என்று அங்கு நான் அழுவேன். உங்கள் பார்வை எந்த மீது பட்ட நேரமே, உங்கள் பார்வை எந்த மீது பட்ட நேரமே, பிந்திடாமல் பிரிய வேண்டும் எந்த ரூஹுமே. கொஞ்சம் கூட பிந்திடாமல் பிரிய வேண்டும் எந்த ரூஹுமே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ஹபீபல்லாஹ். காணும் வரையில் கண்கள் தூங்காது, காதலினாலே நெஞ்சம் ஏங்காது. வானில்லாமல் நிலம் வாழாது, வாடல் தொடர உள்ளம் தாங்காது. ஒளியை தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன், ஒளியை தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன். உங்கள் உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன். நபி உங்கள் உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ஹபீபல்லாஹ். உலகில் வாழ வந்த உயிர்கள் யாவும் உம்மி ரசூலே உங்கள் புகழ் பாடும். அருளாய் வந்திறங்கும் மறை வேதம், அல்லாஹு போற்றும் மனித அன்பு உள்ளம். இரண்டு வாழ்வின் பொருளை சொன்ன இதய தீபமே, இரண்டு வாழ்வின் பொருளை சொன்ன இதய தீபமே. இறுதி தூதராக வந்த இறையின் ஞானமே, எங்களின் இறுதி தூதராக வந்த இறை ஞானமே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ஹபீபல்லாஹ். ஒரு நாள் ஊருறங்கும் அந்த வேளையில் திருநாள் போலிருந்தது வானலோகமே. பெருமான் நபி அவர்கள் உறங்கும் நேரமே பெரியோன் அனுப்பி வந்தான் வான தூதரை. உம்மை காண வரவழைத்தான் அன்பு நாயனே, உம்மை காண வரவழைத்தான் அன்பு நாயனே. அங்கும் சென்று உம்மத்தென்றழுத நெஞ்சமே, அங்கும் சென்று உம்மத்தென்றழுத நெஞ்சமே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ஹபீபல்லாஹ். அரசில் நடந்து வந்த அழகை சொல்லவா, அஹதில் கலந்து கொண்ட நிலையை சொல்லவா. சொர்க்கம் சொர்க்கத்தையே கண்டு கொண்டது, சொக்கும் நபியழகில் சொக்கி நின்றது. அகிலமெங்கும் ரஹ்மத்தாக வந்த நாதரே, அகிலமெங்கும் ரஹ்மத்தாக வந்த நாதரே. அந்த ரஹ்மத்திலும் பூத்த மலர் சஹாபாக்களே, அந்த ரஹ்மத்திலும் பூத்த மலர் சஹாபாக்களே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.